நாளை மறுநாள் 14ஆம் தேதி திருச்செந்தூரில் தமிழில் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று சொல்லி Naam tamilar katchi சார்பாக ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அண்ணன் seeman அவருடைய தலைமையில் இன்னும் சில தமிழ் தேசிய அமைப்பு தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கும் என்று தமிழ் தேசியவாதிகளாலும் மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் திடீரென்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தடை என்று காவல்துறை தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. எதனால தடை? ஆனால் seeman அவர்கள் இதுக்கு பின்னாடி என்ன செய்வாங்க அப்படின்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. தடையா? அதை உடை தடை போடுறியா? நான் பேசக்கூடாதுங்கிறியா? நான் வர்றேன், பேசுகிறேன், முடிஞ்சா செஞ்சுக்க, கைது பண்ணிட்டே கைது பண்ணிக்க. நான் சொன்ன நாளில் சொன்ன நேரத்தில் அந்த இடத்தில் ஆர்ப்பாட்டத்தை நடத்திய தீர்வன் என்று அண்ணன் seeman அவர்கள் உறுதியாக சொல்லியிருக்கிறார். இதனை பற்றிய கொஞ்சம் விரிவான செய்தியை பார்க்க வேண்டும், பேச வேண்டும். அதற்காக தான் இந்த தகவலுங்க, இந்த பதிவுங்க. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்முடைய இந்த தமிழ்நாடுங்கிற மாநிலத்தில் தமிழர் கையில் அதிகாரம் இல்லை என்றால் என்ன நிலைமைக்கு தமிழர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதற்கு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நமக்கு பெரிய சான்றாக இருக்குங்க. நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட B team, B team, B team, C team அப்படின்னு தண்டோரம் அடிக்கக்கூடிய திமுக கும்பல் இந்த நேரத்தில் பதில் சொல்லணும். திமுக காரன் யாராச்சும் பார்த்தீங்கன்னா உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் யாராவது ஊப்பிகள், திமுக உடன்பிறப்புகளை, திமுக ஐடிவில் இருக்கக்கூடியவங்களை, திமுகவில் பயணிக்கக்கூடியவங்களை, திமுக முட்டு கொடுத்து பேசக்கூடியவங்களை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா, ஏவாப்பா தம்பி, முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லிய தமிழுக்காக உழைச்ச கட்சி திமுகங்கிறீங்களே, இன்னைக்கு வாங்க திருச்செந்தூர் கோயிலில், அதுவும் தமிழ் கடவுள் முப்பாட்டன் முருகனுடைய கோயிலில் தமிழில் மந்திரம் குடமுழுக்கு ஓதுன்னு சொல்லி ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தான், கோரிக்கை போராட்டம் தான் முன்னெடுக்கிறாங்க நாம் தமிழர். இதற்கு ஏன் தடை செய்ய வேண்டும்? இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடாது என்பதற்கு தடை விதிக்க வேண்டிய அவசியம் என்ன? என்னவென்றால் அதிகமாக ஆட்கள் கூடிடுவாங்க, 3000க்கு மேற்பட்டவர் கூடிடுவாங்க, சட்ட ஒழுங்கு சிக்கல் வரும், அங்கே வந்து போக்குவரத்து நெரிசல் வரும், இதனால தான் நாங்கள் வந்து இதுக்கு தடையை போடுறோம் அப்படின்னு காவல்துறை தரப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு காரணமாங்க. சரிங்க, ஒரு இடத்துல இந்த மாதிரி அதிகமான கூட்டம் கூடிடுவாங்க அப்படின்னு காவல்துறை தரப்புன்னு சொன்னால் வேற இடத்த கொடுத்துடலாம்ல, இல்லைன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக நடத்திக்கங்க. ஏன்னா இப்போ திருச்செந்தூரில் தான் திருச்செந்தூர் நடத்துகிற முடிவு பண்ணிட்டாங்க நாம் தமிழர். நடத்த சொல்லி நடத்தணும்னு முடிவு பண்ணி காவல்துறை தரப்பில் ஒரு 15 நாளுக்கு முன்னாடியே மனு கொடுக்கப்பட்டுருச்சு, இந்த மாதிரி நடத்துகிறோம் அப்படின்னு. காவல்துறை தரப்புல இருந்தும் வாய்மொழியாக நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. சரி, இதெல்லாம் நடந்த பிறகாக தான் Naam tamilar katchi இந்த நிகழ்ச்சி முன்னெடுப்பதற்காக செலவுகளை செய்து, பொருளாதார ரீதியாக செலவு செய்து, சுவரொட்டிகள், சுவர் விளம்பரங்கள், துண்டறிக்கைகள் அப்படி இப்படின்னு அடித்து பெரிய பரப்புரைகளை செய்து முன்னெடுத்துட்டு இருக்கோம். நாளை மறுநாள், நாளை கழிச்சு வந்து இந்த போராட்டம் என்பது நடக்க இருக்கிறது. இன்னைக்கு வந்து தடைன்னா எப்படி? முன்னாடியே சொல்லணும்ல, 14 நாட்களுக்கு முன்பாகவே, 2 வாரத்துக்கு முன்பாகவே Naam tamilar katchi தரப்புல இருந்து கோரிக்கை வைக்கும் போதே அன்னைக்கே காவல்துறை சொல்லியிருக்கணும்ல. அன்னைக்கு மட்டும் வாய்மொழியாக சொல்லி காவல்துறை தாங்க செய்யும், வாய்மொழியாக சொல்லி விட்டுறோம் நடத்திக்கங்க அப்படின்னு. கடைசியில் பார்த்தோம்னா மேல இடத்துல அழுத்தம் வந்துருக்கும். கேட்டால் தான் சொல்லுவாங்க மேல இடத்துல ப்ரெஷரு அப்படிம்பாங்க. சரி, என்ன காரணம்னா, சரி இந்த மாதிரி ஒரு இடத்த நடத்துவதற்கு அங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்படும்னா வேற இடத்த கொடுக்கலாம்ல, இங்கே நடத்தக்கூடாதுங்க, வேற எங்கிட்ட ஒரு இடத்த நடத்திருக்கங்க. திருச்செந்தூர்ல நடத்துனீங்க, திருச்செந்தூரில் பல இடங்கள் இருக்குது, இந்த இடத்த நடத்திக்கங்க சொல்லலாம்ல.
ஏனென்றால் திருச்செந்தூரில் seeman பொதுக்கூட்டம் நடத்துகிறான்னு சொன்னாலே எல்லா பக்கமும் சுவரொட்டிகள் ஏறிடும், பதாகைகள் எல்லா பக்கமும் வச்சுருவாங்க, லைவ் ஓடும், கண்டிப்பாக பல ஊடகங்கள் வந்து நிற்கும். ஆனால் seeman அவர்கள் இங்கே என்ன பேசுவாருங்கிறதா இங்கே முதல்ல பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போ இது திருச்செந்தூரில் seeman அவர்கள் வந்து பேசினாலே, குறிப்பாக இந்த விடயத்தை தொட்டு பேசினாலே ஆளும் தரப்பிற்கு, திமுக அரசிற்கு பெரிய குடைச்சலாக இருக்கும். ஏன்னா தமிழ் அதிகாரத்திற்கு ஏறினாலோ இல்லை வழிபாட்டில் ஏறினாலோ இவங்களுக்கு பிடிக்காது, ஆரியத்திற்கும் பிடிக்காது, திராவிடத்திற்கும் பிடிக்காது. இவ்வளவுதான், வேற என்ன என்னத்தை சொல்ல போறீங்க? திமுக கொள்கை என்ன? எல்லா கோயிலையும் தமிழில் மந்திரம் ஓதுங்கிற திமுக கொள்கை தான் அது. சொல்லப்போனால் திமுகவுடைய கொள்கையை தான் Naam tamilar katchi நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணுது. நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குங்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்து சமய அறநிலைத்துறை கோயில்களில் தமிழில் மந்திரம் ஓதணும்னு நீதிமன்றத்துடைய உயர் நீதிமன்றத்துடைய உத்தரவு இருக்கிறது. உத்தரவை எவனும் மதிக்கிறதே கிடையாது. நீதிபதிகள் இதுக்கு கோவப்பட்டு நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க. இதுக்கு முன்னாடி மருதமலை முருகன் கோயிலில் இதே போல் தமிழில் வழிபாடு செய்யணும்னு சொன்னதுக்காக போராட்டம் பண்ணி Naam tamilar katchi யுடைய நிர்வாகிகள் எல்லாம் அவ்வளோ அடக்குமுறைக்கு உள்ளாக்கி கழுத்து பிடிச்சி நெரிச்சு காவல்துறை அவ்வளவு நெருக்கடி கொடுத்துச்சு. அப்படி பார்த்தும் கூட தமிழில் மந்திரம் ஓதுன்னு சொன்னதுக்கு தமிழ் ஓதவே இல்லை. நீதிமன்றம் சொன்னதை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை இந்து சமய அறநிலைத்துறை. அப்போ இந்து சமய அறநிலைத்துறை நீதிமன்றத்துடைய கருத்தை, நீதிமன்றத்துடைய உத்தரவை மீறி செயல்பட்டால் நீதிமன்ற அவமதிப்பு தானே. நீதிமன்றம் நீதிபதிகள் என்ன செய்கிறாங்க அடுத்து? நீதிமன்றம் என்ன செய்யுது அடுத்து? எதுவுமே செய்யறது இல்லை. இப்போ தனிநபராக யாரோ ஒரு விஷயத்தை செஞ்சால் சும்மா விட்டுருப்பீங்களா? மதிக்கிறதே இல்லைங்க. திமுக ஒரு பச்சை துரோகத்தை செய்துங்க. தமிழுக்காக நாங்கள் தான் இருக்கோம், தமிழுக்காக புடுங்கணும், தமிழுக்காக கிழிச்சோம், எல்லாம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த சமயத்தில் என்ன செய்கிறீர்கள்? தமிழ்ல மந்திரம் ஓதுங்கன்னு திமுகவுடைய கொள்கையாக ஒன்று இருக்கக்கூடிய ஒரு கொள்கையில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த கொள்கையை வலியுறுத்தி அதை நடைமுறைப்படுத்துங்க. தமிழ்லாம் குடமுழுக்கு செய்யுங்க, கும்பாபிஷேகம் செய்யுங்கன்னு சொல்றோம்னா கும்பாபிஷேகம், குடமுழுக்கு நடத்துங்க அப்படின்னு சொல்வதில் என்ன பிரச்சனை? என்னங்க சிக்கல்? பாஜக நடத்துறாங்கல்ல, இதே போல பாஜக நடத்துறாங்க, அந்த கூட்டத்துக்கு தடை போடுறீங்களா? நடத்தக்கூடாது மதுரையில் அப்படின்னு சொல்றீங்களா? திமுக தரப்பு வந்து அனுமதி மறுக்கிறீங்களா? அதுக்கு லட்சக்கணக்கில் கூடுறதாக செய்திகள் ஓடிட்டு இருக்கு. இது 3000 பேர் கூடுவாங்க, அதுக்காண்டி நடத்தக்கூடாதுன்னா அப்ப புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, யாருக்கு நெருக்கடி வருகிறது என்பதை. திமுகவோட எதிர்கட்சியாக செயல்படுது பாஜக சொல்லிட்டு இருப்பாங்க, அது இல்லை. இவங்க டீலிங்கு. தமிழ்நாட்டில் பாஜக எவ்வளோக்கு எவ்வளோ வளருதோ அவ்வளோக்கு எவ்வளோ திமுக பாஜக பூச்சாண்டி கட்டி இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்யலாம். அதற்காக தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்து விடக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? ஆனால் seeman அவர்களை வளரவோ Naam tamilar katchi வளரவோ கூடாது. ஏன்னா Naam tamilar katchi வளர்ந்தா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குங்கிறது seeman பக்கம் போயிடும். அப்போ நம்மளை தெருவில் விட்டுருவாங்க. நமக்கு வந்து இந்த வாக்கு வங்கியை வச்சு தானே வண்டி விட்டுக்கிட்டு இருக்கோம், அது சீமானுக்கு போயிடக்கூடாது. அதனால seeman ஆட்சி இறக்கு, பாஜக வளர்த்து விடு. இந்த வேலையை திமுக தெளிவாக செய்யும். பொருத்தி பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். பாஜக வளர்ந்தா யாருக்குங்க ஆபத்து? தமிழக மக்கள் எல்லாருக்கும் ஆபத்து. குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு பெரும் ஆபத்து. அப்போ என்ன செய்வாங்க? பாஜகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக தான் அப்படின்னு நம்பிக்கிட்டு திமுக பக்கம் ஒளிஞ்சிக்கிடுவாங்க. புரியுதா? அப்போ என்ன, இதை வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக எடுத்துக்கிட்டு பாஜகவை வளர்த்து விடணும்னு திமுக விரும்புது.
எவ்வளோ பெரிய கேவலமான மோசமான போக்கு இல்லையாங்க? சரிங்க, தடையை கொடுக்குறீங்க, தடையை போடுறீங்க, நடத்தக்கூடாதுன்னு. ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லணும் தானே? ஒரு 5 நாளைக்கு முன்னாடி சொல்லணும் தானே? நாளைக்கு நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்கள் தடையை போடுறீங்கன்னா என்ன காரணம்? என்ன காரணம்? ஒரு காரணம் கிடையாது. ஒரு 5 நாள் முன்னாடி சொன்னோம்னா நீதிமன்றம் போயிடும். நாம் தமிழர் நீதிமன்றம் போனால் நீதிமன்றம் என்ன சொல்லுவோம்? நான் நீதிமன்றம் போட்ட உத்தரவை தானே நடத்த சொல்லி அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. முதல்ல போராட்டம் பண்ணுற அளவுக்கு வச்சுக்கிறது யாரு? தமிழ்நாடு அரசு. அப்போ தமிழ்நாடு அரசுடைய தலையில் பேப்பர் வெட்டு எடுத்து அடித்த விதத்தில் நீதிமன்றத்தில் கடுமையான வார்த்தைகள் வரும். அப்போ இதெல்லாம் புரிந்து கொண்டு தான் நீதிமன்றத்துக்கும் போகக்கூடாது இவங்க, அதே போல் கூட்டம் நடத்தக்கூடாது. ஏதாவது பண்ணி என்ன செய்யணும்? அதுக்காண்டி தான் 2 நாள் மணி கொடுக்குறது, 4 கழிச்சு வச்சு இன்னைக்கு கொடுக்குறது, ஒரு நாள் மணி கொடுக்குறது. எவ்வளோ மோசமான போக்கு இல்லை? இதுக்கு புரிந்து கொள்ள உறவுகளே, தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தேசியர், ஒரு தமிழர் அதிகாரத்தில் இருந்தால்தான் அனைத்திற்குமான தீர்வு. திருமலை நாயக்கர் காலகட்டத்தில் இதே போல தான் இங்கே இருந்த பண்டாரங்கள், பள்ளி கோயிலில் மந்திரம் ஊற்றிட்டு இருந்தவங்களாம் தூக்கி வெளியே போட்டுட்டு சமஸ்கிருதத்தை ஏற்றி விட்டாப்புல தலை. இன்றைக்கி அவங்களுடைய வாரிசுகள் தானே இருக்காங்க. அந்த வாரிசுகளுக்கு எப்படி பிடிக்கும் தமிழ் அதிகாரத்தில் இருந்தனா? அதிகாரத்தில் வழக்காட்டு மொழியாக வழிபாட்டு மொழியாக தமிழ் ஏறும்பொழுது எந்த இடத்துலையுமே உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் அந்த வழிபாட்டு மொழிங்கிற இடத்துல இதை பொருத்தி பாருங்க. நாயக்கருக்கும் பிடிக்காது, அவங்க வழி வழி வந்த ஈவே ராமசாமி நாயக்கருக்கும் பிடிக்காது, அவங்க வழி வழி இருக்கக்கூடிய இந்த நாயக்கருக்கும் பிடிக்காது. ஆக மொத்தம் எல்லாம் ஒரே வகையறாக இருக்காங்கிறத புரிஞ்சுக்க முடியுதா? புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் மீது எதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ வன்மம்? ஏன் வன்மம்? கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அத்தனை வன்மம். இவங்க தான் தமிழுக்காக போராடணும். இந்தி எதிர்ப்பையே காரணம் காட்டி இன்னைக்கு வரைக்கும் கொண்டு விட்டு இருப்பாங்க. இந்தி எதிர்த்தது நாங்கள் தான், இந்தி தெரியாது போடா அப்படின்னு. அப்புறம் தமிழ் தான் எங்களுக்கு உயிர் மூச்சு அப்படிம்பாங்க. இது தமிழ் மூச்சு அவங்களுக்கு காட்டுறதா? அது காட்டுறதா? அது அபத்தம் இல்லையா? உறவுகளை சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். வரக்கூடிய 14ஆம் தேதி நாளை மறுநாள் அண்ணன் சீமானுடைய தலைமையில் பல தமிழ் தேசிய ஆளுமைகள், ஐயா பெ மணியரசன் உட்பட பல தமிழ் தேசிய ஆளுமைகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறார்கள். தடையை மீறி திருச்செந்தூர்ல மிகப்பெரிய கண்டன போராட்டம் நடக்குது. இது வரைக்கும் கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக இருந்துச்சு, இனி கண்டன போராட்டமாக நடக்கவிருக்கு. உறவுகள் அனைவரும், மான தமிழர் அனைவரும் மறக்காமல் கூடுவோம். இன்னொன்று விஷயம் இருக்கு, நீங்கள் திருச்செந்தூருக்கு வந்தீங்கன்னா புலிக்கொடியை கட்டிக்கிட்டு கட்சி அடையாளத்தோடு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், விட மாட்டாங்க. வண்டியை மறக்கு, கூட்டம் நடத்தக்கூடாது, இந்த பக்கத்தே வரக்கூடாது, திருச்செந்தூர் பக்கமே வரக்கூடாது. திருச்செந்தூருக்குள்ள புலிக்கொடி போட்டு எந்த வண்டியெல்லாம் வருதோ எல்லா வண்டியும் மறித்து திருப்பி விடு, உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லி கைது பண்ண இந்த மாதிரியான சம்பவம் அந்த 14ஆம் தேதி நடக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுக்கு பல தடவை நடந்திருக்கு. ஆனால் உறவுகளே, வரக்கூடிய உறவுகள் முன்கூட்டியே வந்துருங்க. புலிக்கொடியை போட்டு வந்தால் மறைச்சு காவல்துறை நெருக்கடி கொடுச்சுன்னா புலிக்கொடியை அவுத்துட்டு உள்ளே வந்துருங்க. நமக்கு தேவை அந்த நிகழ்ச்சி இடத்துல கூட்டணும், இவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரி ஒரு திட்டம் கொடுக்குங்க. காவல்துறை நெருக்கடி கொடுக்கும், இதற்கு அஞ்சக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஆனால் seeman அவர்களே திருச்செந்தூர் விட மாட்டாங்க. நீங்கள் வேணா பாருங்க, எப்படியாவது seeman ஐ வந்து உள்ள விடக்கூடாது அப்படின்னு கொண்டு போவாங்க. நீங்கள் செய்யுங்க. நீங்கள் திமுக அரசு தமிழர்களை அடக்குமுறைக்கு தொடர்ச்சியாக உள்ளாக்கும் போது தான் தமிழர்கள் எவ்வளவு அடக்குமுறைக்கு உள்ளாகிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வெகுண்டெழுவாங்க. அதுக்கான காலம் தான் இது. முருகனுடைய பிள்ளைகள் கட்டாயமாக வெகுண்டெழுவோம், மீண்டெழுவோம். தமிழ் தேசியம் ஒரு நாள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். அன்றைக்கு திராவிடம் என்ன ஆகுதுங்கிறத பார்க்க தான் போறீங்க. இதை பற்றிய உறவுகளை உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல கருத்து பெட்டகத்தில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.